ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த நிகழ்ச்சியில் நிறைய நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். பெருமாளுடைய பெருமைகள், தாயாருடைய சிறப்புன்னு ரொம்ப அற்புதமாக இந்த வருஷம் Marghazi Malar நிகழ்ச்சி அமைஞ்சுட்டு வந்துட்டுருக்கு. நேத்திக்கு திருநெறையூர் நாச்சியார் கோவில் அப்படின்னு அழைக்கப்படுற திவ்ய தேசத்தை பற்றி, தாயாருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டோம். இன்னைக்கு திருப்பாவையுடைய பத்தொன்பதாவது பாசுரம் குத்துவிளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல். இந்த பாசுரத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம், எந்த திவ்ய தேச வைபவத்தை அனுபவிக்க போறேன், எல்லாருமே ரெடியா காத்துருக்கேள் இல்லையா? இந்த திவ்ய தேசத்துல இருக்கிற பெருமாளுக்கு வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வந்து கல்யாணமா. எந்த திவ்ய தேசம்னு கண்டிப்பா எல்லாரும் கெஸ் பண்ணிருப்பேள். Varun Srivatsan தயாரா இருக்கார். பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் கொடுத்துட்டு திவ்ய தேச வைபவமும் கொடுக்க போறார். எல்லாரும் இப்போ அதை அனுபவிக்கலாம்.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்கொயல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ முன் மணாளனை எத்தனை போதும் துயிலைய ஒட்டாய் கான் எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லையால் தத்துவமன்று தகவேலோ ரொம்பாவாய். இந்த பாசுரத்துல என்னன்னா, எம்பெரு தாயார் வந்து எப்பொழுதுமே எம்பெருமானை விட்டு பிரிய மாட்டாள் அப்படின்றது முக்கியமானது. பாசுரத்துல சொல்றா, என்னைக்குமே பெருமாள்கிட்ட தாயார் என்றைக்கும் எம்பெருமானை விட்டு அகலாதவள். ஏன் நம்மாழ்வார் நம்ம அவசரத்துல அகலகில்லேன் இறையுமில்லேன் அலர்மேல் மங்கை உரை மார்பா அப்படிங்கிறார் அவனை. அலர்மேல் மங்கை உறையும் மார்பு. குத்து விளக்கு எரியனா எப்படின்னா, நப்பின்ன பெருமாள் வந்து தூங்கிட்டு இருக்கிறது குத்து விளக்கு. ராத்திரி எப்படியுமே குத்து விளக்கு நன்றாக எரிந்து கொண்டு இருக்கின்றது. கட்டில் மேல், கோட்டுக்கார் கட்டில் மேல்னா யானைகளுடைய பிம்பம் வந்து சூழ்ந்தப்பட்ட கட்டில், அது மேல வைத்து கிடந்த மெத்தன்ற பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி. பஞ்ச சயனம்னா மெத்தன்ற, மெத்தன்றது ஆதிசேஷனை கூட சொல்லலாம். அது பஞ்சசயனம்னா பஞ்சு நாள் ஆன இலவம் பஞ்சு நாள் ஆன மெத்தன்னு அர்த்தம். அது மேல ஏறி மேலேறி மேலேறின்னு அது மேல ஏறி வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்ப்பிறவாய். மலர் மார்பான தாயார் பிராட்டியாரை ஏந்தி இருக்கிறோம் திருமரு திருவாய் மார்பன் அப்படின்னு பேரு. கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை, நப்பின்னை பிராட்டியாரு உன்னோட அழகிய முனந்தடங்கள், கொத்தலர் பூங்குழல் அழகிய முளை தடங்களை உடையவளு, வைத்து கிடந்த மலர் மார்பா, மலர் மார்பான தாயாரை எழுந்தருளி இருக்கும் திருமார்பன் அப்படின்னு பேரு. மைத்தடங்கண்ணினாய் மை தடவின நப்பின்னை பிராட்டிய நீ வந்து இன்னும் எத்தனை நேரம் தான் உன் மணாளனை தூங்க விட போற அப்படின்னு அவன் தூங்கிட்டே இருக்கான் தான் எத்தனை. அதனால நீ என்னைக்குமே வந்து அவனை விட்டு பிரிய மாட்டேன்னு உன் சங்கல்பத்துக்கும். அதனால தத்துவமே என்னதுன்னா, நீ அவனை விட்டு என்றைக்குமே பிரிவதில்லை. இதுதான் தத்துவம். தாயார் என்னைக்குமே பிராட்டியார் என்னைக்குமே பெருமாள் பெரிய பெருமாளை விட்டு பிரிய மாட்டா.
அவன் திருமார்பட்டிலே வாசம் பண்ணிட்டு இருப்பா. அதனால வந்து என்ன பண்ணா தத்துவம் என்று தகவேலோ ரொம்ப ஆவாய், இந்த தத்துவப்படியாவது இந்த தத்துவத்தை அறிந்து கொண்டு நீ என்னை எம்பெருமான மங்களாசாசனம் பண்ண விடு அப்படிங்கிறா. இதுல வந்து பிராட்டியார் ஒருபோதும் எம்பெருமானை விட்டு பிரிவதில்லை. ஸ்ரீயப்பதித்துவம்ன்ற முக்கியமான தத்துவம்ன்றது எம்பெருமானுடைய குணமான சுயப்பதித்துவம் சொல்லப்பட்டது இதுல. இதுல என்ன திவ்ய தேச பாசுரம் வந்து சொல்றாங்கன்னா திருவிடந்தை அப்படிங்கிற திவ்ய தேச பாசுரத்தை பத்தி வருது. திருவிடந்தை கஷேத்திரம் அப்படின்றது என்னன்னா, இந்த பாசுரம் வந்து இது வந்து தொண்டை நாட்டு திருப்பதிகள்ல ஒன்னான கஷேத்திரம். இது திருக்கடன் மல்லை திருவிடந்தைன்னு பாக்குற திருவிடந்தையில இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பேரு வந்து ஆதிவராக பெருமாள்னு பேரு, லட்சுமி வராகன்னு பேரு, உற்சவர் நித்திய கல்யாண பெருமாள்னு பேரு, தாயார் வந்து அகிலவல்லி நாச்சியார் என்கிற கோமலவல்லி தாயார்னு பேரு. இந்த கஷேத்திரத்துக்கு வந்து ஒரு அழகிய ஸ்தலமாகாத்மியம் உண்டு. என்னதுன்னா, சம்புத்தீவுல வந்து குணின்னு ஒரு முனிவர் இருந்தாராம். சம்புத்தீவுன்னா நம் ஜம்பு துவீபம்னு பேரு. இந்த ஜம்பு துவீபத்துல கங்கை கரை இருக்குல்ல, அந்த கங்கை கரையில குணின்னு ஒரு முனிவர் இருந்தாராம். அந்த குனி முனிவருக்கு வந்து ஒரு பெண் வந்து பணிவிடை பண்ணிட்டு இருந்தாளாம், பணிவிடை பண்ணி கொண்டு இருந்தாளாம். ஒரு காலத்துல முனிவர் வந்து பிராப்தி அடைஞ்சிட்டார், பரமபத பிராப்தி அடைஞ்சிட்டாராம். அவரோட காலத்துக்கு அப்புறம் அந்த பெண் வந்து என்ன சொல்றான்னா, பெண் வந்து பெருமாளை நோக்கி தவம் பண்ண ஆரம்பிச்சாளாம் அந்த மாதிரி. அப்ப நாரத மகரிஷி வந்து சொன்னாராம் அந்த மாதிரி, இல்ல நீ கல்யாணம் ஆகாம கிரகஸ்தாசிரமம் இல்லாம உனக்கு மோட்சம் இல்லை அப்படின்னு சொன்னாராம் நாரத மகரிஷி. உடனே என்ன பண்றது என் சுவாமின்னு கேட்கவே, நீ ஒரு நல்ல முனிவரை மணந்துன்னு என்ன பண்ணு, நீ உனக்கு மோட்சம் நிச்சயம்னாராம். உடனே என்ன பண்றான்னா, சம்புத்தீவுல இருக்கக்கூடிய சம்புத்தீவுல இருக்கக்கூடிய பல முனிவர்களை எல்லாம் போய் கேட்க கடைசியில காலவர் அப்படின்னு ஒரு முனிவர், காலவ மகரிஷின்னு ஒரு மகரிஷி இருந்தார். முக்காலம் அணிந்த மகரிஷி அவர். அவரை வந்து கல்யாணம் பண்ணிட்டாராம். கல்யாணம் பண்ணிட்டாளாம் அந்த பொண்ணு. அந்த பொண்ணுடைய பாக்கியம்படி பார்த்தேன்னா நம்மளே நினைச்சு பார்க்கணும், முன்னூத்தி அறுபத்தஞ்சு பெண்களை பெற்றெடுத்தாள் அப்படின்னு வருது தலபுராணத்துல. அப்ப என்ன ஆச்சுன்னா, சரி அப்புறம் ஒரு காலகட்டத்துல அந்த பெண்ணானவள் வந்து முன்னூத்தி அறுபது பெற்றெடுத்து அவள் வந்து பிராப்தி அடைஞ்சிட்டான் எம்பெருமான்ட்ட. அப்ப சரி, காலவ முனிவருக்கு இப்போ ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு பொண்ணை யார்கிட்ட போய் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது? Three hundred and sixty five equal to three hundred and sixty five days of the year போயிட்டு யார்கிட்ட போய் அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்னு பெரிய அவருக்கு ஒரு மலைப்பா இருந்ததுதான் அவருக்கு. வரன் கேட்டும் அது என்ன ஆச்சுன்னா, என்ன பண்றதுன்னு தெரியாது. ஒரு நாள் என்ன தெரியுமா பண்ணாரு, நேரா திருவிடந்தை கோவில் இருக்கக்கூடிய நித்திய கல்யாண பெருமாளை போய் பிரார்த்திச்சாரா, பெருமாளை எனக்கு நீ தான் வழி காட்டணும்னு. அப்ப பெருமாள் என்ன தெரியுமா பண்ணாரா, மணால ரூபத்துல வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாராம் வந்து. That means all the three sixty five days is married. என்ன நித்தியம் ஒரு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு கடைசியா எல்லா பொண்ணையும் பண்ணிட்டாராம். பண்ணிட்டு என்ன தெரியுமா பண்ணார், அனைத்து பெண்களையும் ஒரு உருவாக்கி தன்னுடைய திருமா மடியில உட்காத்தி வச்சுட்டாராம். இன்னும் கூட பார்த்தேன்னா அவளை கண்ணு ஒரு கண்ணு அவர் அவளை அவளையே அழகோட பார்த்துட்டு இருப்பாராம் பெருமாள் லட்சுமி வராகன். இன்னமும் கூட திருவிடந்தை கோவில்ல போய் அவரை சேவிக்கலாம் நீங்க. காலடிக்கு ஆதிசேஷன் அவரோட பொண்டாட்டியும் இருப்பா. ஒரு கால் வந்து மேல வச்சுட்டு ஒரு கால் கீழே பூமியில ஊந்தி இருக்கும், ஒரு கால் ஆதிசேஷனுடைய தலை மேல இருக்கும், அனந்தனோட தலை மேல, அவன் பொண்டாட்டியோட தலை மேல. இன்னமும் கூட அவர் ஒல்லாக்கி அவரோட மார்புல வச்சுட்டார். அவ பேர் அகிலவல்லி தாயார்னு பேரு. தன்னோட மடியில இருக்கிற பெண்ணுக்கு பேர் அகிலவல்லி தாயார். அவ தான் வந்து இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு பெண்ணின் உருவமா இருக்கா. அதனால இந்த கோவில்ல விசேஷம் என்னவென்னா, பெருமாள் வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கல்யாணம் பண்ணிக்கிறார் இந்த கோவில். அது மட்டும் இல்லை, திருமண தடை இருக்கிற வாழ்க்கையில அந்த பெருமாள் கோவிலுக்கு போனேன்னு வைங்க, திருமண கல்யாணத்தை சீக்கிரம் நமக்கு பண்ணி வச்சிருவார் பெருமாள். ஏன்னா அவருக்கு பேர் நித்திய கல்யாண பெருமாள்னு பேர் உற்சவருக்கு. தாடையில திருஷ்டி போட்டு வச்சுட்டு இருப்பார். இன்னமும் கூட பார்த்தேன்னா உற்சவமூர்த்தி ரொம்ப அழகு நித்திய கல்யாண பெருமாள். இந்த கோவில்ல ரங்கநாதர், ரங்கநாயகி தாயார், அப்புறம் வேற யார் தாயாரான கோமளவல்லி தாயார், ஆழ்வார் ஆசாராதிகளுக்கெல்லாம் சன்னதி உண்டு. திருவடிக்கு, சிறிய திருவடிக்கு வெளியில சன்னதி உண்டு. ரொம்ப விசேஷமான திருக்கோவில் இந்த கஷேத்திரம் திருவிடந்தை எம்பெருமான்.
பெருமாளுடைய மார்பில் நித்திய வாசம் பண்ணின்னு இருக்கா தாயார். திருவாழ் மார்பன், என்னைக்குமே பெருமாளை விட்டு பிரியாத தாயார். மீண்டும் ஒரு விசேஷமான பாசுரம், பாசுரத்துடைய விளக்கம், நப்பின்னை பிராட்டிக்கிட்ட எப்படி சொல்லி அந்த பெருமாளை எழுப்புறா, திருவிடந்தை திவ்யதேச வைபவம் எல்லாமே ரொம்ப சிறப்பா இருந்தது. ரொம்ப அழகான பெருமாள், பெருமாளுடைய தோள்ல அமர்ந்துருக்கா தாயார் ஆதிவராக பெருமாளுடைய தோள்ல. நித்திய கல்யாண பெருமாளுக்கு வருஷத்தை முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கல்யாணம். இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம், பெருமாளுடைய சிறப்பு, இது எல்லாத்தையுமே Varun Srivatsan அவர்கள் ரொம்ப விசேஷமா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். நீங்க எல்லாருமே இன்னியோடைய திருப்பாவையில் திவ்ய தேசம் வைபவத்தை நன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். மறுபடியும் நாளைக்கு எந்த பாசுரம் எந்த பெருமாளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம், அதுக்கு எல்லாரும் காத்துன்றங்கோ. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில என்ன சிறப்பு நிகழ்ச்சி வரப்போறது, அதை நீங்க பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காம கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.